Hi friends, welcome to R S healthy kitchen. இனிமேல் இது மாதிரி ஃபோட்டோஸோ இல்லை நம்மளோட ஃபோட்டோஸோ வீட்டிலேயே நம்ம lamination பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். கூடயே வந்து ஒரு சூப்பரான முட்டை ரெசிபி எப்படி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே உங்கள் வீடு தெரிய வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம ரப்பர் பேண்டு நிறைய வச்சுருப்போம். அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கும் போதோ இல்லை எதுக்காக வரும்போது இந்த ரப்பர் பேண்டை சேர்த்து வச்சுருப்போம். இது ஒரு பாக்ஸில் இதே மாதிரி போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு நமக்கு வந்து அந்த ரப்பர் பேண்டே வேஸ்ட் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கும்போது அதில் கொஞ்சமாக நம்ம மூஞ்சிக்கு போடுற இந்த மாதிரி பவுட்ரை கொஞ்சமாக தூவி இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி தூவி வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா அது ஒன்றுக்கு ஒன்று கொட்டாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து யூஸும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம சின்ன சின்ன பேக்கெட்டில், அதாவது பத்து கிராம், நூறு கிராம், இரநூறு கிராம் வாங்கி வாங்குவோம் பேக்கெட்டு. இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா எதுக்காவது யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். இது மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு உள்ளே காற்று போயிட்டு நமக்கு அதில் வண்டு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா இருக்குது. நம்மகிட்ட இருக்க டிக்டாக் கிளிப் இருக்குல்ல, இது மாதிரி கிளிப்பை நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னும் போது நீங்கள் இதை வந்து ரெண்டாவும் நம்ம சேர்த்து கூட நம்ம போடலாங்க. இப்போ நான் வந்து இந்த மிளகுத்தூளும் மிளகும் சேர்த்து நான் போடுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா அதை மடிச்சுட்டு இதில் நம்ம துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லையா, நம்ம அதை கூட நம்ம டைட்டாக போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை நம்ம சுற்றி நம்ம ரப்பர் பேண்டும் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு பாக்ஸ்லேயோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயோ நம்ம வைக்கும் போது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கீழேயும் கொட்டாது, உள்ளே நமக்கு வண்டும் வராது. இது மாதிரி ரப்பர் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாட்டுக்கோ இல்லை ஸ்வீட்க்கோ நம்ம வாங்கும் போது இது மாதிரிலாம் வருங்க. அதை நம்ம தூக்கி போடாமல் இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி எடுத்து வைக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படிச்ச என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நமக்கு சோப்பு லாஸ்ட்டாக இருக்கிற சோப்பெல்லாம் நம்ம அப்படியே ஓரமாக வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா அது அப்படியே இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. இது நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு இது மாதிரி காய்கறி வாங்கும் போதோ இல்லைன்னா பூண்டு வாங்கும்போது இது மாதிரி நமக்கு வலையாக இருக்கிற ஒரு பேக் மாதிரி நமக்கு வருங்க. இது நம்ம தூக்கி போடாமல் இதில் இந்த சோப்பை போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு நான் இன்றைக்கி ரெண்டு சோப்பு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எத்தனை வந்து இது மாதிரி சின்ன சின்ன சோப்பு இருக்கும் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். ஒரே சோப்பு தான் போடணும்னு இல்லைங்க, ரெண்டு மூணு சோப்பு வேறு வேறு பிராண்ட் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மாதிரி முடிச்சு வச்சு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா ஹேண்ட் வாஷ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நீங்கள் வெசல் வாஷிங் பக்கத்துலையோ இல்லை ஜிங்க் பக்கத்துலையோ நம்ம இதை மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம எடுத்து அப்படியே எடுத்து தண்ணி இல்லாமல் காட்டிட்டு நம்ம கையில் போட்டு நல்லா தேய்க்கும் போது நமக்கு சோப்பு நிறைய நல்லா வரும். சோப்பு நமக்கு கீழேயும் போகாது. இது மாட்டி வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா அதில் இருக்க தண்ணியெலாம் நல்லா கீழே இறங்கிட்டு சோப்பு நமக்கு வீணாகாமல் இருக்கும். நம்ம மாட்டி வைக்கும்போது எல்லாமே தண்ணியெலாம் கீழே இறங்கும். இதே மாதிரி நீங்கள் விம் பார் இருக்குல்ல, அதுவும் நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நம்மக்கிட்ட நிறைய கவர் இருக்கும். எங்கேயாவது நம்ம வெளியில் போகும்போதோ இல்லை நமக்கு காய்கறி வாங்கும்போது நம்ம பர்ஸு வந்து எடுத்துகிட்டு போவோம். இல்லைனா சின்னதாக ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு போவோம். இந்த கவர் எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகணுமோ இல்லைன்னா பெரிய கவர் எந்த கவராக இருந்தாலுமே நான் எனக்கு சின்ன கவரில் உங்களுக்கு மடித்து காட்டுறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய கவராக இருந்தாலும் நான் மடிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா சின்னதாக நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இது வந்து நம்ம சமோசா நமக்கு இருக்கும்ல, அதே மாதிரி நான் வந்து இந்த சைஸில் நான் வந்து மடிச்சுக்கிறேன். இது மாதிரி மடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா லாக் மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா லாக் ஆகிடும். நல்லா டைட்டாக இது மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, இது இவ்வளோ பெரிய கவர்னே நமக்கு தெரியாது. நான் சின்ன கவரில் காட்டினேன். நீங்கள் எவ்வளோ பெரிய கவராக இருந்தாலும் நம்ம இது மாதிரி சின்னதாக மடிக்கலாங்க. இது நம்ம பர்ஸ்லேயோ இல்லைன்னா ஹேண்ட்பேக்லேயோ நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகலாம். எங்கேயாவது வெளியில் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கவர் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கவர் தான் நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் எத்தனை கவர் வேணாலும் இது மாதிரி நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. அப்போ தான் இந்த வீடியோ யூடியூப் நல்லா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த டிப் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் வந்து ஆஃபீஸ் போகிற லேடிஸ்க்கும் சரி, எல்லாருக்குமே சின்ன சின்ன பசங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது எல்லாருக்குமே ரொம்பவும் காமனாக இருக்கிற விஷயம் தாங்க. அதாவது நமக்கு பெரிய பெரிய கம்மல்லாம் நம்ம சின்ன வயசில் போட்டிருப்போம், இல்லை இப்போ இருக்க பசங்க போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா நமக்கு காது வந்து நல்லாவே தொங்க ஆரம்பிச்சிடும். அதாவது காதோட அந்த ஓட்டை பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் பெருசாகிட்டு அப்படியே எந்த கம்மல் போட்டாலும் நமக்கு கீழே கீழே தொங்குற மாதிரி இருக்கும். சில டைம் நீங்கள் கோல்டு போட்டிங்கன்னா கூட அது ரொம்பவும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது பார்த்திங்கன்னா இது வந்து சர்ஜிக்கல் டேப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே இது கிடைக்குங்க. இது போடுறதால நமக்கு ஸ்கின்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இது பார்த்திங்கன்னா நமக்கு பேப்பர் மாதிரி தாங்க இருக்கும். நமக்கு ஸ்கின்னும் எந்த பிரச்சனையும் வராது. இது நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்படி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதோடு நீங்கள் சின்னதாக கட் பண்ண முடியும்னா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கம்மல் போடுறதுக்கு முன்னாடி காதில் பின்பக்கமாக இதை ஒட்டிக்கலாம். அதாவது நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. அதாவது உங்களுக்கு வந்து காதில் ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா மேல் பக்கமாக பார்த்து நீங்கள் இதை ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு இந்த கம்மலை நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருகாணி போடுங்க. நல்லா அது ஸ்ட்ராங்காக நிற்கும், கீழே இறங்கி வராது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து காதோட ஓட்டை ரொம்ப தொங்கி இருக்கும். அதுக்கு நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணலாம், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வாஸ்லின் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வாஸ்லின் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகுங்க. இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வெளியில் போகும்போது சென்ட்டு நம்ம போட்டுட்டு போவோம். சில டைம் சென்ட்டு வந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த ஸ்மெல் நிற்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி வாஸ்லினை எங்கே நீங்கள் சென்ட் நீங்கள் போட போகிறீங்கன்னா அந்த இடத்துல இது மாதிரி தடவிக்கோங்க. இது மாதிரி தடவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சென்ட்டை நீங்கள் அடிக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நேரத்துக்கு நிற்குங்க. இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க ஃபோட்டோஸோ சாமி ஃபோட்டோவோ இல்லை நம்மளோட ஃபோட்டோவோ ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து கிழிஞ்சிட்டு வந்துடும். ஃபோட்டோக்கு மேலே ஃபோட்டோ வைக்கும்போது நமக்கு கிழிஞ்சிட்டு வந்துடும். அதுக்கு நம்ம வீட்டிலே இது மாதிரி லேமினேட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது மாதிரி சில டிப் தான் எடுத்துக்கிறேன். ஒயிட் கலர் டிரான்ஸ்பரண்ட் சில டிப் எடுத்துக்கோங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதை நம்ம இந்த ஃபோட்டோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் அப்படியே கூட ஒட்டிக்கலாங்க. நான் எப்படி ஒட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் அதுக்கு ஃபோட்டோக்கு மேலே இது மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டான செல் டேப் எடுத்தாங்க கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஒட்டிக்கிட்டு கட் பண்ணிக்கலாம் நம்ம பேலன்ஸ் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் பெருசாக நமக்கு வந்து செல் டேப் கிடைக்கும், அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா நமக்கு அந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப நாளைக்கு இல்லைங்க, ரொம்ப வருஷத்துக்கும் இது ஒன்றுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ரொம்ப முக்கிய முக்கியமான ஏதாவது ஃபோட்டோ இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் கடையில் கொடுத்து தான் லேமினேட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இது மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சுக்கிட்டும் போது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க சில டைப்பே போதுங்க. சூப்பராக நம்ம வீட்டிலே lamination பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லாவே நமக்கு அது அந்த செல்லோடேப் நம்ம ஒட்டின அந்த அடையாளமே நமக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சில டைமில் நம்ம பர்ஸில் நம்ம ஃபோட்டோ வைப்போம். ஃபோட்டோ வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த பர்ஸில் நம்ம வைக்கிற ஃபோட்டோ என்ன ஆகுமோ அதோட சேர்த்து ஒட்டிக்கும். அதாவது நமக்கு தெரிகிற மாதிரி நமக்கு ஒரு கேப் இருக்கும் இல்லைங்களா, அதில் நம்ம வைப்போம். அதில் வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த கவரோட கவரை இந்த ஃபோட்டோ ஒட்டிக்கும் சில டைமில். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பர்ஸ்லேயோ இல்லைன்னா நீங்கள் உங்களோட ஓன் ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோவும் இது மாதிரி நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வைக்கும் போது நமக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. சில டைம் ரெண்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இது மாதிரி அடுக்கி வைக்கும் போது என்ன ஆகுனா ஒட்டிக்கிட்டு நமக்கு எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அந்த ஃபோட்டோவே நாசமாக போயிடும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நல்லாவும் இருக்கும். ரொம்ப வருஷத்துக்கும் இந்த ஃபோட்டோ ஒன்றுமே ஆகாதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி சாதத்துக்குலாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
அதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துன்னு ஒரு மூணு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வதங்கும் போது நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வெந்து வதங்கி வந்துடும். நான் ஒரு ஒரே ஒரு தக்காளி தாங்க சேர்க்குறேன். ஏன்னா இது வெங்காயத்தில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரே ஒரு தக்காளினா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா அது வதங்கி வரட்டும். இது வதங்கினதும் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. நீங்கள் தனித்தனியாக சேர்க்கும் போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும், அதாவது தனி மிளகாத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இது நல்லா அது வெந்து வரட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது எல்லாம் வெந்து வந்திருக்கு. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அஞ்சு முட்டையை நான் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் உப்பு மஞ்சள் சேர்த்து கூட நீங்கள் அடித்து வச்சுக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கை விடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. நமக்கு சூப்பரான ஒரு முட்டை தொக்கு நமக்கு ரெடி ஆகிடும். இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது மேலே நீங்கள் ம மிளகுத்தூள் வேணாலும் நீங்கள் தூவிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு அருமையான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி சாதத்துக்குலாம் செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க எனக்கு பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.